மே 21, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மூடியின் தரமதிப்பு குறைப்பு எச்சரிக்கை மற்றும் புவியியல் அரசியல் நிச்சயமற்ற நிலையில் தங்கம் தன் நிலையை தக்க வைத்துள்ளது. அட்லாண்டா ஃபெடரல் ரிசர்வ் வங்கியின் தலைவர் ரபேல் போஸ்டிக், சமீபத்திய மூடியின் தரமதிப்பு குறைப்பு அமெரிக்க பொருளாதாரம் முழுவதும் பரவலான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்ததால், மீண்டும் முதலீட்டாளர்களின் எச்சரிக்கையுடன் தங்க விலைகள் உறுதியாக நிலைத்துள்ளன. இதற்கிடையில், டொனால்ட் டிரம்ப் அதிபர், தொடர்ந்து நடைபெறும் உலகளாவிய பேரத்தொடர்களிலிருந்து அமெரிக்கா முழுமையாக விலகுவதற்கான சாத்தியத்தை குறிப்பிட்டார். விரக்தி மற்றும் முழுமையாக ஈடுபாட்டிலிருந்து விலகுவதற்கான உத்தியியல் மாற்றத்தை குறிப்பிட்டார். இன்றைய வர்த்தக அமர்வில் தங்கம் $3,290 இல் திறக்கப்பட்டது. நடுத்தர நிலை விலை MLP $3,260 என குறிக்கப்பட்டது. இந்த விலைமதிப்புள்ள உலோகம் திறப்பு விலை OP க்கு மேலே இருக்கும் வரை $3,314 உள்ள பைவோட் ஒன்று நோக்கி மேல் நோக்கி நகர்வதற்கான சாத்தியம் உள்ளது. கே உணர்வு காட்டி KSI மற்றும் கே சுழற்சி தீவிரம் KCX ஆகிய இரண்டிலிருந்தும் விலை ஏற்றத்திற்கான சமிக்ஞைகள் மேலும் இந்த ஏற்றத்தை ஆதரிக்கின்றன. இருப்பினும், தங்கம் கீழே திரும்பினால் $3,284 இல் 30- நாள் நகரும் சராசரி EMA 30 முதல் ஆதரவு அடுக்காக செயல்படும். அதைத் தொடர்ந்து MLP $3,260 அடுத்த முக்கியமான கவனிக்க வேண்டிய நிலையாக இருக்கும். தகவலறிவிப்பு. இந்த பகுப்பாய்வு தகவல்.